அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு புரட்டாசி மாதத்தினுடைய மிக அற்புதமான பதிவு. ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த புரட்டாசி மாதத்துல அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம சாக்ஷாத் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் தான். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் தீரணும், நமக்கு மனசுல ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கு, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா புரட்டாசி மாதத்துல பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபட்டாலே போதும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். இப்படி 17/9/2025 புதன்கிழமையில புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த முதல் நாள் ரொம்ப விசேஷமா இந்த ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள்ல நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இந்த புரட்டாசி மாதத்தினுடைய தொடக்கத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அதனுடைய பலன்களும் நமக்கு மாதம் முழுக்க நமக்கு நிறைஞ்சிருக்கும். அந்த அனுகிரகம் பெருமாளுடையதும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நம்ம குடும்பத்திற்கு, நம்ம பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். இந்த சில சின்ன சின்ன விஷயங்களை நம்முடைய வீட்டுல நீங்க செய்தாலே போதும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இப்பதான் முதன் முதலா பாக்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நமக்கு புரட்டாசி மாதமும் பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் பல புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு உரிய ஒரு மாதம். இது ஒரு வைகுண்ட பதிவு நமக்கு கிடைத்ததற்கு மோட்சத்திற்கான வழி அமைப்பதற்கு எல்லாமே உதவக்கூடிய ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்துல தான் நமக்கு மகாலய அமாவாசை வருது. நம்ம வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சு நமக்கு ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மாதம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. இருந்தாலுமே சில மாதத்திற்கு மட்டும் ஆன்மீகத்துல ஒரு தனித்துவம் இருப்பதாக சொல்லப்படுது. தமிழ் மாதத்துல ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதமானது நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாமே போகும், மகிழ்ச்சி, இந்த புண்ணிய பலன்கள் இது எல்லாமே நமக்கு பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதமானது சூரிய பகவான் கன்னிராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அதனாலதான் இந்த ஒரு மாதத்தை கன்னி மாதம் அப்படின்னு அழைப்பாங்க.
இந்த மாதத்துல தான் நமக்கு பெருமாளுடைய வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே அவ்வளவு ஒரு விசேஷம். இந்த தளியை இடுறது, அதே மாதிரி மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு, இது எல்லாமே புரட்டாசி மாதத்துல தான். அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்துல நமக்கு தெரிந்த வகையில் இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம டைம்ல நம்ம செய்யறப்ப நம்ம வீட்டுல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு எல்லாத்துக்குமே நம்ம செய்கின்ற இந்த வழிபாடு நமக்கு நிச்சயமா துணை புரியும். புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாளே நமக்கு புதன்கிழமை கூடுதலா ஏகாதசி வழிபாட்டோட தொடங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான பலன்கள் நிச்சயம் கொடுக்கும். பொதுவாகவே புரட்டாசி மாதம்ங்கிறது புதன் அந்த கிரகத்துக்கு உரிய ஒரு மாதம். புதனுக்குரிய அதிதேவதை யாருன்னா மகாவிஷ்ணு. அதனாலதான் நமக்கு சனிக்கிழமை இந்த புரட்டாசி சனிக்கிழமை எவ்வளவுக்கு முக்கியத்துவமோ அந்த அளவுக்கு புதன்கிழமையில நீங்க செய்யக்கூடிய பெருமாளுடைய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். இப்ப இது எல்லாமே சேர்ந்து ஏகாதசி புதன்கிழமை மாதத்தினுடைய முதல் நாள் இப்படி எல்லாம் ஒன்று சேர வர்றப்ப நம்ம நம்முடைய வீடுகளில வழிபாடுகள் மேற்கொண்டு பெருமாளை வேண்டுகிறப்ப என்ன விஷயங்கள் வேண்டி கேட்கிறீங்களோ இந்த புரட்டாசி முடிவதற்குள்ள அதற்கான ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் நமக்கு நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தினாலே நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டம் எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலுமே அந்த துன்பத்துல இருந்து நம்ம விடுபட வைக்கக்கூடிய காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்துல நாம அப்படி சரணடைஞ்சோம்னா நிச்சயமா அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி பெருமாளை நம்மை காத்து அருளுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதத்துல முதல் நாள் நாம் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயங்கள், நம்முடைய வீட்டுல பெருமாளுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு நீங்க முன்னாடியே நம்ம சுத்தப்படுத்தி எல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பெருமாளுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல முழுக்க முழுக்க துளசி இலைகளால நீங்க ஒரே ஒரு துளசி இலைகளால் நீங்க சாமிக்கு சமர்ப்பிச்சால் போதும், நல்ல ஒரு புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. நமக்கு இந்த சனிக்கிழமை எவ்வளவு முக்கியத்துவமோ அதே மாதிரிதான் புதன்கிழமை. உங்களுக்கு நிறைய துளசி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கூட நீங்க மொத்தமா வாங்கி வச்சுக்கிட்டா கூட டெய்லி இந்த புரட்டாசி மாதம் இந்த 30 நாட்களுமே துளசி இலைகளை நீங்க டெய்லி சமர்ப்பிச்சு விட்டு நீங்க பெருமாள் கிட்ட வேண்டினால் நிச்சயமாக வேண்டிய வரங்கள் எல்லாமே பெருமாளே நமக்கு அருள்வார். ஏன்னா அந்த துளசி இலைகளுக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்குங்க. அன்றைய நாள்ல ஏதாவது ஒரு எளிமையான தீபம், குறிப்பா நெய் தீபம் நீங்க ஏத்திட்டு, ஏன்னா ஏகாதசி வந்திருக்கனால நெய் தீபம் ஏத்திட்டு துளசி இலைகளால சமர்ப்பிச்சு விட்டு சுவாமிக்கு பிரசாதமா கற்கண்டு இல்லாட்டி திராட்சைகள் வைத்து வழிபாடு பண்ணி பாருங்க.
குடும்பத்திற்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்களை தேடித்தரும். இப்ப துளசி இலை நிறைய இருந்தால் ஒரு சின்ன பித்தளை தட்டு வச்சுட்டு துளசி இலைகளை அது மீது பரப்பி அதற்கு மேலே இந்த நெய் தீபங்கள் ஏத்துறங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா துளசி இலை தீபம், அதுவும் புரட்டாசி அந்த முதல் நாள் ஏகாதசி திதி நமக்கு புதன்கிழமை இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்க அப்ப நம்ம இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபடுவது கூடுதலான விசேஷம். இப்போ எங்கனால கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா தாராளமாக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இதே மாதிரி துளசி இலைகளை கொடுத்து உங்களால் முடிந்த அர்ச்சனைகள் எல்லாம் பண்ணிட்டு வருவது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே தீபங்கள் ஏற்றிட்டு இந்த மாதம் முழுக்க ஓம் கோவிந்தா ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய அந்த பெருமாளானவர் நம் கூடவே எப்பவுமே கவசம் மாதிரி நம் கூடவே இருப்பாரு. அதனால உங்களுக்கு எப்பையெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பையெல்லாம் இந்த கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை நீங்க மனசுக்குள்ள ஜெபித்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது புரட்டாசி முதல் நாள்ல இருந்து புரட்டாசி 30ஆம் தேதி வரை எப்ப எல்லாம் தீபம் ஏத்துறீங்களோ அப்ப எல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை வந்துட்டு சொல்லி நீங்க வழிபடுறப்ப 3 மந்திரங்கள் ஜெபித்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் விஷ்ணு காயத்ரி மந்திரம். இது 3 மந்திரங்கள் அடங்கி இருக்கும். இதில் நாராயணாய மந்திரங்கிறது ஓம் நமோ நாராயணாய, இது வந்து 8 எழுத்து மந்திரம். வாசுதேவாய மந்திரங்கிறது 12 எழுத்துக்கள் கொண்ட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அதே மாதிரி விஷ்ணு மந்திரம்ங்கிறது ஓம் விஷ்ணுவே நமகங்கிற 6 எழுத்து மந்திரம். இந்த 3 மந்திரத்தினுடைய கூட்டுத்தொகை மொத்தம் 26 எழுத்துக்கள் வரும். இந்த 26 எழுத்துக்கள் கொண்டதுதான் விஷ்ணு காயத்ரி மந்திரம். அதனாலதான் இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டா பெருமாளுடைய 3 மந்திரத்தை நம்ம சொல்வதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்து. நிச்சயமா உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை புரட்டாசி மாசம் முழுக்க நாம் சொல்றப்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏகாதசி நாட்களில் பெருமாளை வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன கோரிக்கைகள் வேணும், பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் வேணுமோ, இல்லை அதாவது காரியங்கள் நடப்பதற்கு இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம செய்கின்ற எளிமையான இந்த வழிபாடு நிச்சயம் நாம் நினைப்பது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்னைக்குமே பரிபூரணமாக கிடைக்குமா. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.